வணக்கம், நான் உங்கள் இன்பராஜ். தினம் ஒரு தாவர வகைகள் என்ற தலைப்பில் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க இருக்கிறது வந்து ஓணான் செடி. பாருங்கள், எங்கள் ஊரில் இது வந்து ஓணான் செடின்னு தான் சொல்லுவோம். ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க ஊரில் என்னாச்சு பேருன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள் தெரிஞ்சவங்க. இதில் உள்ள ஒரு சில நன்மைகள், நம்ம முன்னோர்கள்லாம் இதை எப்படி பயன்படுத்தினாங்க அப்படின்றத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் மருத்துவ குணங்கள்லாம் இருக்கா என்னான்னு எனக்கு தெரியல. என்றாலும் நான் சின்ன வயசில் எண்பத்தஞ்சி தொண்ணூறுகளில் நான் பயன்படுத்தியிருக்கேன் இதை நிறையா. அதை தான் உங்களிடம் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த ஓணான் பூ பார்த்திங்கன்னா நல்லா ஊமத்தம் பூ மாதிரியே இருக்கும், நல்லா அழகாக பெருசாக. இந்த இலைகளை பறித்து நாங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுவோம், காதுகளில் வச்சுக்கின்னு யூஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் சயின்ஸில் படிச்சிருக்கோம், அல்லி வட்டம் புள்ளி வட்டம் அப்படின்னு நாங்கள் படிக்கும்போது ஓகே இந்த இந்த பூவை பறித்து நாங்கள் செக் பண்ணி பார்த்துருக்கோம். ஓ, இதான் அல்லி வட்டமா, இதான் புள்ளி வட்டமா அப்படின்னு. இந்த பூ வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்டேஜில் அரும்புகள் இருக்கும் பாருங்கள். சின்னதாக இருக்குது அரும்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதை விட கொஞ்சம் பெரிய பக்குவத்தில் இருக்குது பாருங்கள். இது பூ பூத்து நல்லா அழகாக இருக்கும். தூரம் இருந்து பார்க்குறதுக்கு இன்னும் செடி நல்லா அழகாக இருக்கும் பாருங்கள். இந்த செடி வந்து நல்லா ஹைட்டாக வளரக்கூடியது. செடிகளிலே கொஞ்சம் பெரிய ரகம், கொஞ்சம் ஹைட்டாக வளரும். கோல் கம்புகள்லாம் இது கொஞ்சம் நீட்டாக பயன்படுத்துவாங்க கிராமங்களில், ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு அப்படின்னு பயன்படுத்துவாங்க. பூ வந்து எதனா பயன் இருக்கா என்னான்னு எனக்கு தெரியல. நாங்கள் சின்ன வயசில் விளையாட பயன்படுத்தியிருக்கோம். ஆனால் இந்த இலை வந்து நிறைய பயன்படுத்தியிருக்காங்க நம்ம மக்கள். இந்த ஓணான் இலையை தான் மாலை கட்ட பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ இப்போ வர சம் சாமந்தி மாலைகளில் பாதாம் அந்த மாதிரி வேறு வேறு ரக இலைகளை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அந்த காலங்களில் இது ஃப்ரீயாக கிடைக்குன்றதால வயக்காடு இந்த மாதிரி ஓடை, நீரோட்டமான ஓடைகளில் இந்த செடி கண்டிப்பாக வளரும். இந்த செடிகளில் பற்றி ஏரி குளம் குட்டைகளில் இந்த செடி க கம்பல்சரி வளரும். இந்த செடிகளின் இலையை பறித்து தான் மாலை கட்டுவாங்க. மாலையில் பாதி அளவுக்கு இந்த ஓணான் இலை தான் இருக்கும். ஆனால் இப்போ பயன்படுத்தப்படுறதில்ல. இந்த குச்சி தண்டுகள்லாம் நிறைய விவசாயத்துக்கு பயன்படுத்தியிருக்காங்க. இந்த இலையை கட் பண்ணி இயற்கை உரமாக நெல் பயிரிடும்போது இயற்கை உரமாக கட் பண்ணி உள்ளே போடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த குச்சியை தண்டை வெட்டி அடுக்கி பட்டி கட்டுவாங்க. அந்த ஆடு மாடுங்கள்லாம் தங்கிறதுக்கு சுற்றி வீடுகளில் பட்டி கட்டுவாங்க. அதை குச்சி அடுக்கி லைனாக அடுக்கி கட்டி ஆடு மாடுகளுக்கு வெளியே வராமல் இருக்கிறதுக்காக பட்டி கட்டுவாங்க. அந்த மாதிரி இந்த ஓணான் இலை பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஓணான் தண்டு வந்து இது உள்ள ஹாலோவாக இருக்கும், ஓட்டை இருக்கும். நாங்கள் அதாவது இந்த கை துப்பாக்கி தீபாவளிகளில் கை துப்பாக்கி வராத, அதாவது அப்போலாம் எங்களுக்கு கிடைக்காது, வசதி இருக்காது வாங்கிறதுக்கு. அப்போ வந்து இதை கட் பண்ணி கீழே ஒரு ஓட்டை போட்டு இந்த சைடு ஒரு ஆணி ப்ளக் பண்ணி இந்த சைக்கிள் கம்பியெல்லாம் வச்சு அதை பொட்டு படாச்சி வச்சு வெடிக்கிறதுக்காக அதை நாங்கள் பயன்படுத்தியிருக்கோம். பழைய நினைவுகள்லாம் எனக்கு நிறைய இருக்குது. இந்த ஓணாங்குச்சி வந்து ஆடுகளுக்கு கால் முறிவு ஏற்பட்டுச்சுன்னா அந்த ஓணாங்குச்சி தான் கட் பண்ணி அப்படியே ரெண்டாக பொளந்து ஆட்டோடைய கால்களில் வச்சு கட்டுவாங்க. ஏன்னா இதில் வந்து வெண்மையாக ஒரு பால் சுரக்கும். இந்த செடியை உடைச்சா பாருங்கள், வெண்மையாக ஒரு பால் சுரக்கும். அந்த பால் வந்து மருத்துவ குணம் உள்ளதாக சொல்லப்படுது. அதனால் இந்த குச்சியை வெட்டி ஆடு மாடுகளுக்கு கை கால் மு கால் முறிவு ஏற்பட்டால் அதில் வச்சு கொஞ்சம் கட்டுவாங்க. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கட்டுவாங்க, எலும்புகள்லாம் கூடுன்னு. வீடியோ பாருங்கள், லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இயற்கை காதலன் இன்பராஜ் என்ற யூடியூப் சேனலில் போய் உங்களுடைய உங்களுக்கு பிடிச்சமான வீடியோலாம் நிறையா போட்டிருப்பேன். செக் பண்ணுங்கள், பாருங்கள். நன்றி, வணக்கம்.